நமது tamil nadu பாம்புகளோட ஒரு தனித்துவமான உறவை பகிர்ந்து கொள்ளுது. இங்க பல இடங்கள்ல பாம்புகளை தெய்வங்களா போற்றுவதை பார்க்க முடியும். பாம்புகளை பற்றிய கட்டுக்கதைகள் திரைப்படங்கள் மூலமா மக்களிடையே பல்வேறு விதமான எண்ணங்களை உருவகப்படுத்தி இருப்பதும் நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். இப்படிப்பட்ட பாம்புகள்ல தமிழ்நாட்டுல காணப்படுற அதி பயங்கரமான சில விஷப்பாம்புகளை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். சுருட்டை விரியன். ரொம்பவே ஆக்ரோஷமான இந்த பாம்பு ரெண்டுல இருந்து மூணு அடிக்கு மேல வளருது. ஆங்கிலத்துல saw scaled viperனு அழைக்கப்படுற இந்த சுருட்டை விரியன் மின்னல் வேகத்துல தாக்குது. இந்த கொடிய பாம்பால கடிபட்டவங்களுக்கு ரத்த உறைதலும் யானைக்கால்கள் போன்ற வீக்கமும் ஏற்பட்டு இறுதியா உயிரிழப்பு ஏற்படுது. கண்ணாடி விரியன். இந்த பாம்போட உடம்புல அடர்பழுப்பு நிற புள்ளிகள் காணப்படுது. இந்த புள்ளிகள் ஒவ்வொன்றையும் சுத்தி கருப்பு வளையங்களும் காணப்படுது. நாலு அடி நீளம் வரைக்கும் வளர்ற இந்த விஷப்பாம்புகளால அடிக்கடி பாம்பு கடி சம்பவங்களும் மரணங்களும் ஏற்படுது. இந்த பாம்பு கடித்த இடத்துல மிகுதியான ரத்தம் வெளியேற்றப்படுவதால இதுங்களை ரத்த விரியன் என்றும் அழைக்கிறாங்க. கட்டு விரியன். இந்திய கிரேட் என்று அழைக்கப்படும் இந்த கட்டுவிரியன் பாம்பு நாலு அடி நீளம் வரைக்கும் வளருது. இந்த பாம்பு அதிபயங்கரமான நியூரோடாக்சிக் விஷத்தை உள்ளடக்கியது. இந்த பாம்போட விஷம் நரம்பு மண்டலத்தை செயலிழக்க செஞ்சு தசைகளை முடக்கி போட்டுருது. உடனடியா சிகிச்சை எடுக்காம விட்டா பாம்பு கடித்த சில மணி நேரத்திலேயே மரணம் ஏற்படுது. இந்திய நாகப்பாம்பு. இந்த நாகப்பாம்புகள் இந்தியாவின் பெரும் நச்சுத்தன்மை கொண்ட பாம்புகள்ல ஒண்ணு. இந்த பாம்பு கடிக்கும் போது இதோட விஷம் கடிப்பட்டவங்களோட ரத்தத்துல கலக்குது. இந்த பாம்பு ஒரே கடியில நாலு முதல் ஆறு துளிகள் வரைக்கும் விஷத்தை செலுத்துது. இந்த நாகப்பாம்பால கடிபட்டவங்களுக்கு நீரிழப்பு, தலை சுற்றல், இறுதியா இருதய செயலிழப்பு ஏற்பட்டு மரணம் நேரிடுது. இந்த பாம்பால கடிபட்டவங்க நேரத்தை வீணடிக்காம உடனடியா மருத்துவமனைக்கு செல்வது மிக அவசியமா பார்க்கப்படுது. ராஜநாகம். காடுகள்ல வாழ்ற இந்த ராஜநாகங்கள் மற்ற பாம்புகளையே பெரும்பாலும் உணவா உட்கொள்ளுது. இந்த ராஜநாகம் தான் உலகின் மிக நீளமான நச்சு பாம்பு. ஒரே கடியில ஒரு ஆப்பிரிக்க யானையை கொல்லும் அளவுக்கு இதோட விஷம் சக்தி வாய்ந்தது. ராஜநாகத்தோட விஷம் பிளாக் மாம்பா பாம்புகளை விட ஐந்து மடங்கு சக்தி மிக்கது.